நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்க்ரைப் திலக் ராசா உங்க மனசு போல எல்லாம் செஞ்சிட்டோம் உறங்குங்க ராசா நான் நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா ஏன் உனக்கு தயக்கம் என்ன வேண்டும் கேள் சின்னவ சொல்றேன்னு உதறி தள்ளிபடாதீங்க அயோத்தியில இருக்கிற இந்த சின்ன சிங்க விருப்புற ராசியத்தை ராமராசா உங்க பாதத்து மேல வைக்கிறேன் கங்க தண்ணி மேல ஆண வச்சு சொல்றேன் ராசியமெல்லாம் உங்களுக்கு இனிமே ராமராசாதான் எங்க ராசா எங்க கூட்டமெல்லாம் எல்லாம் உங்க பிரச ராசா மித்ரா உண்மையான நேயம் அன்போடு உபச்சரிக்கும் உனது பண்பால் நீ உயர்ந்தவன் ஒரு குகன் என்று மனமாறச் சொல்லுவேன் ராசா அப்படின்னா இதை ஏத்துக்குவீங்க இல்லை நண்பா அன்போடு நீ தருவதை நான் ஏற்றுக்கொள்ளலாம் பயன்படுத்திக் கொள்ளத்தான் கூடாது நான் விரும்பியிருந்தால் தன் நாட்டையே தந்திருப்பார் தந்தை ராசை இப்படி சொல்றீங்களே அவர்தான் உங்களுக்கு ராசியே இல்லேன்னு செய்துட்டாரே அவர் அவ்வாறு செய்யவில்லை அவ்வாறு வந்தது நான்தான் அவருடைய வாக்கினை காத்திட அதுவே மைந்தனின் கடமை நிஷாதராஜனே வாக்குறுதியை காப்பாற்ற ஆதரவு காட்டு சரி பிரபு ராச மனசை வச்சுட்டீங்கன்னா அதை பிரம்மா கூட சரின்னுவாரு இந்த வேடமும் வெறும் தூசு என்ன பொறுத்தவரை ராச பேச்சை தட்ட மாட்டேன் சென்று வா நீயும் போய் உறங்கு லக்ஷ்மணா களைத்திருப்பாய் நீயும் எடுத்துக்கொள் சுமந்திரையும் உறங்க சொன்னேன் என்று சொல் கவலே உறங்குங்க வாங்க லட்சுமணசாமி வாங்க சீதா நீயும் துயில் கொள் வனவாசத்தில் இதுதான் பஞ்சனை உங்களுக்கு உறங்கறதுக்கு வசதி பண்ணிட்டேன் மந்திரியாகும் கூட எல்லாம் பண்ணிட்டேன் இல்லை நிஷாதராஜனே இனி உறக்கம் எனக்கு இல்லை நான் பிரபுவின் காவல்காரன் அப்போ உறங்கவே மாட்டீங்களா மாதாவின் கட்டளை பிரபு உறங்கும் போது விழித்தறி என்று ராசா கிட்ட எத்தனை ஐயா ஒரு போட தம்பி அண்ணனை கவனிச்சுக்கணுங்கறதுக்கு சத்தியமா உங்களை யாருமே இல்ல நல்லா இருக்கணும் நீங்க நல்லா உங்களை பெத்தவங்க இந்த உலகத்துல உங்களை மாதிரி உத்தமரை பெத்து கொடுத்ததுக்காக நான் எப்பவும் அழுது இல்லை இப்ப மனசுக்குள்ள அழறேன் அயோத்தி ராசா பெத்த மவன் இப்படி சருகு மேலையும் வைக்க மேலயும் படுத்திருக்காரு மவராச அயோத்தி ராசா தசரதர் மருமவ என் ராமர மாலை இட்டவ உங்களை மச்சினரா அடைஞ்சவ அந்த அம்மாவும் இப்படி மண்ணு மேல படுக்கணுமா ஆண்டவன் விளையாடுறான் மாளிகையில பிறந்தவங்க கதையே இப்படி ஆச்சுன்னா மத்த சாமானிய மனுஷங்க கதி என்ன ஆகும் கைகி இப்படி கெடுத்துட்டியே நண்பா ஆசை எண்ணங்கள் தான் மனித சிந்தனையை மாற்றுகிறது மனமே நம்மை ஆள பார்க்கிறது திருப்பு முனை கண்டு தளராமல் இருப்பதற்குத்தான் இந்த பயிற்சி இது கருத்துள்ள பேச்சு ஆனால் இந்த காவடம் இல்லாதவனுக்கு பிடிக்கலிங்க இந்த கோகுனுக்கு கெடுக்க தெரியாது மற்றவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை மறக்க தெரியாது எங்க ராமருக்கு கெடுதல் பண்ணவங்களை மன்னிக்கவும் முடியாது மறக்கவும் முடியாது వా సీక్ర వా రాసా రాసా వ్రాసా வாரிஷாதராஜனே ராமன் வனவாசத்தில் துறவாலைதான் இனி எனக்கு ஆடை என் பயணம் இனிமேல் கங்கை கிடந்து கானகப்பாதையில் செல்ல வேண்டும் செல்றது அவசியம்தானே பிரபு இதுவும் கானகந்தானே உரிமையில உங்களை வேண்டிக்கிறேன் இந்த ராசிய ராசாவது எங்க ஆளுங்க ராசாவது பதினாலு வருஷம் இந்த ராசியத்தை ஆளுங்க இந்த சாமன்யனுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கொடுங்க காட்டு மக்கள் உங்களை வேண்டிக்கிறேன் பிரபு நிஷாதராஜனே அன்புக்குரிய நண்பன் அல்லவா ஒரு நண்பனின் கடமை என்ன அவன் நண்பன் கடமையாற்ற உதவுவது உண்மை நண்பன் கடமையிலிருந்து தவறாமல் இருக்கு உணர்த்துவது உனது நட்பு உணர்வு நண்பன் ஒருவன் பாதை செல்ல காரணமாவதோ இது கழகல நண்பா அன்புக்கு நீ கொஞ்சம் அனை போடு உன் நண்பனுக்கு நீ இன்று அனுமதி கொடு கடமை பாசத்திலும் பெரிது நண்பா இந்த அற்பனுக்கு உங்க பக்குவம் வருமா ராசா இந்த முரடனுக்கு ஒண்ணுதான் தெரியும் நெசமான அன்புக்கு முன்னால இந்த உலகம் கூட ரொம்ப சின்னது ராசா அன்ப தருவோம் தரும் மவராசா ராசா இதை ஏத்துக்குங்க உண்மையான உனது அன்பின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் நண்பனே என்னை என் வழியில் விடு அப்படி ராசாவே சொல்றப்போ நான் என்ன சொல்ல முடியும் ராசா சரி அப்படியே செய்யுங்க யாராவது படகோட்டியிடம் சொல்லி எங்களுக்கு ஒரு படகு ஏற்பாடு செய் மூவரும் கங்கையை கடக்க வேண்டும் இந்த உதவியை மறக்க மாட்டோம் என்ன செய்யுங்க பிரபு சாமி சேவகனை கையெடுத்து கும்பிட்டா இந்த சேவகனுக்கு தான் பாவமுங்க ராசா சொன்னபடியே செய்றேனுங்க ராசா நிம்மதியா இருங்க நான் படகு ஏற்பாடு செய்யறேன் மனப்பூர்வமா சொல்றேன் படகு எதற்காக ராமா தேர் இருக்கிறதே எங்கும் அதில் செல்லலாமே இல்லை சுமந்திரரே இனிமேல் மூவரும் நடந்தே செல்வோம் தாம் அருள் கூர்ந்து உங்கள் பொறுப்புகளை கவனிக்க அயோத்தி செல்லுங்கள் இல்லை ரகுநந்தனா எனக்கு அயோத்தி எதற்கு ராமன் இல்லாத அயோத்தி எனக்கு தேவையில்லை உன்னோடு நானும் படகிலே வருவேன் எங்கு ராமன் இருக்கிறாயோ அங்கே சுமந்திரன் மன நிறைவோடு பணிவிடை செய்வேன் உனக்காக எந்த வேலையும் செய்ய காத்திருக்கிறேன் ஐயனே தாம் தந்தைக்கு அமைச்சர் மட்டுமல்ல நண்பரும் கூட அவரை சமாதானப்படுத்த எப்போதும் அவர் பக்கத்திலேயே இருங்கள் பாசமும் பரிவும் கொண்ட தந்தைக்கு மகனுடைய இந்த வேண்டுகோளை சொல்லுங்கள் தம்பி பரதனுக்கு உடனே பட்டாபிஷேகம் செய்ய தம்பி பரதனிடம் சொல்லுங்கள் கைகேயி மாதாவின் மனம் கோணாமல் நடக்க அவன் பொறுப்பில் மாதா சுமித்ராவும் என் மாதாவும் இருக்க அன்புள்ள அயோத்தி மக்களுக்கும் எனது குருவுக்கும் என்னுடைய சீதையுடைய லக்ஷ்மனுடைய வணக்கங்களை சொல்லுங்கள் நல்லதை வனவாசம் முடிந்து மீண்டும் சந்திப்போம் இல்லை இல்லை ரகுவரா என்னை இப்படி தனிமைப்படுத்துவது தாங்கவே முடியாத கட்டளைகளை இந்த அமைச்சருக்கு தந்தா போய் நீ நான் நின்று நன்று இது வேந்தனுடைய நினைப்பில் தன் குடும்ப சுகங்களை மறந்து செயல்படும் சிறந்த ஒரு அமைச்சர் அயோத்தி மன்னர் குடும்பத்தின் சங்கடங்கள் குறித்து கலங்குவதா தீக்குளிக்கும் முடிவுக்கு வருவதா இந்த உணர்வு தங்களுக்கு உகந்ததா தாம் அன்பு கூர்ந்து அயோத்தி திரும்பி செல்லுங்கள் உங்களுக்கு பொறுப்புமிக்க பணிகள் காத்திருக்கின்றன அவைகளை கவனியுங்கள் அமைதி என் மாதா கைகைக்கும் மகாராணி கைகேயின் நலன் குறித்து தங்களுக்கு இவ்வளவு கவலையே வேண்டியதில்லை பிரபு அவள் சுகத்துக்கு சுயநலத்துக்கு குடும்பத்தை கெடுப்பதற்கு திட்டமிட தெரிந்தவள் ஆரிய சுமந்திரே அவளிடம் சொல்லுங்கள் அந்த புறம் தந்தையை பந்தாட வைத்த பெருமையில் ராஜபோகங்கள் அனுபவிக்கட்டும் இழக்கலாமா அவன் கோபத்தில் பேசிய பேச்சு மாதாவிடம் சொல்லாதீர்கள் என் மனம் தாங்காது மன்னர் அவர்கள் என்னிடம் வற்புறுத்தி சொன்னார்கள் என் ராமலட்சுமணர் வரவில்லை என்றார் தேவி சீதையாவது அழைத்துவாய் என்று இன்னொன்றும் சொன்னார் சீதை இரண்டொரு நாள் வனவாச கஷ்டங்களை பார்த்து அயோத்தி விடுவாய் என்று அவ்வளவு நம்பிக்கை மன்னர் விட்ட பிறகு மாளியில் எனக்கும் கௌசல்யக்கும் யாரும் இல்லை என்று ராம நான் போகத்தான் வேண்டும் என்றால் சீதையை என்னோடு அனுப்ப வேண்டும் அப்படியே ஜானகி ஏற்றால் என் மனமும் மகிழ்ச்சி அடையும் என்ன ஆம் சீதா இந்த வன அனுபவம் உன் இயல்பு கேட்டதல்ல நீ திரும்பிச் செல்வதால் மாமியார் மாமனார் மற்றுமுள்ள உறவினர் கவலை தீரும் அவர்கள் கவலை தீருவதால் எனது மனமும் அமைதி பெறும் ஆகையால் அவரோடு நீயும் அயோத்தி விடு சுவாமி மனைவி கணவனின் நிழலை போன்றவள் பிரிவு என்பது இருவருக்குமே நல்லதல்ல நிழலை பிரித்து எடுக்க முடியும் என்று நான் கேட்டதே இல்லை உங்களால் முடியும் என்றால் பிரியுங்கள் வைதேகி ஒரு பெண் மாதா மருமகள் மகள் என்று இத்தனை உறவுகளில் உன்னுடைய சேவை அரண்மனைக்கு தேவை தம்மையும் என் தந்தையை போல் மதித்து தமது கருத்துக்கு பதில் சொல்கிறேன் தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் எங்களுக்கு எல்லா நிலையிலும் எல்லா பணியிலும் ஆதாரமாக இருப்பது எங்கள் கணவர் இதை தந்தவள் என்னை பெற்றவள் இதையே என் மாமியாரும் கூறி இவரோடு என்னை அனுப்பி வைத்தார்கள் இன்பத்தில் கணவருடன் இருக்கின்ற நீ துன்பத்திலும் கூட இரு என்று ஆம் சுமந்திரே தங்களோடு சீதை இனி அயோத்திக்கு திரும்பி வருவது என்பதும் முடியாது தாமதிக்காமல் தேரேறி செல்லுங்கள் ஆம் சுமந்திரே தாம் தேருடன் உடனே செல்லாவிட்டால் தேவி கைகேக்கு தேவையற்ற சந்தேகம் வரும் கானகம் சென்ற நாங்கள் மாளிகை விடுவோமோ என்று உங்களை கண்ட பிறகுதான் நம்பிக்கை உண்டாகும் ராமன் வனத்தில் இருக்கிறான் என்று ராமன் விட்டான் என்று சந்தேகம் உண்டாகலாம் இனியும் நேரம் கடத்தாமல் விரைந்து அயோத்தி செல்லுங்கள் செல்லத்தான் வேண்டும் என்றார் நான் செல்கிறேன் கங்கையை கடந்து போறதுக்கு படகு ஏற்பாடு செஞ்சிட்ட வாங்க வாங்கராசா சரி நண்பா நாங்கள் வருகிறோம் இல்லை லக்ஷ்மணா இனிமேல் இதற்கு அவசியமே இல்லை காலணி இல்லாமலே நடந்து செல்வேன் அது ஏன் ராசா பழக்கம் இல்லாதவங்க காட்டுப்பாதையில போவது கஷ்டம் பிரபு பள்ளம் மேடுங்க கல்லு முள்ளு சேரு சகதி சித்தார்களை கடந்து நடக்க உங்க போதங்க தாங்காது ராசா கவலை எதற்காக நண்பா பள்ளி பருவத்திலேயே எங்களுக்கு குருதேவர் பயிற்சி தந்திருக்கிறார் நினைவிருக்கிறதா லக்ஷ்மணா அன்று சொன்னது இன்று நீங்கள் ராஜகுமார் அவர்கள் நாளை காட்டு வழியாக செல்ல நேரலாம் அதற்கு பழகிக் கொள்ளவில்லை என்றால் தான் அதற்குத்தான் இந்த கடுமையான பயிற்சிகள் குருதேவர் அனைத்தையும் அறிந்தவர் அவருக்கு எதிர்காலம் தெரியும் அவர் ஒருவராலும் அது முடியாது விதியின் விளையாட்டு புரியாது இறைவனையும் அது விடுவதில்லை வாருங்கள் வணங்குகிறோம் என் ராம பிரபு இல்லாத அயோத்திக்கு போகிறேன் விடைத ரகுராம மனத்தில் கல்லும் முள்ளும் நீ நடக்க மலராகட்டும் அன்பு வானில் ராம சூரியனுக்கு அஸ்தமனம் இல்லை செல்வம்